Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்றைக்கி தக்காளி தொக்கு எப்படி ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் செய்யுதுன்னு பார்த்துருவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட ஈஸி குக்கிங் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தக்காளி தொக்கு செய்யறதுக்கு ஒரு கடாய் அடுப்பு வச்சிங்க. கடாய் சூடாயிடுச்சு. இப்போ இதில் மூணு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பமான எண்ணெயை சேர்த்துங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துங்க. நெய் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நெய் சேர்க்கலைன்னா நீங்கள் இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெயோ நல்லெண்ணெயோ சேர்த்துங்க. நெய் சேர்த்து செஞ்சிங்கன்னா கொஞ்சம் ருசி அதிகரிக்கும், அதுக்காக தான் சேர்த்துருக்கேன். நெய்யும் எண்ணெயும் காஞ்சிருச்சு. இப்போ ஒரு ஆறு சின்ன சைஸ் பல்லாரியை நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்குவோம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அப்போ தான் சீக்கிரம் வதங்கிரும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்பப்போ கிண்டி கொடுங்க. வெங்காயம் லைட்டாக ப்ரௌன் கலர் சேஞ்ச் ஆகணும். லைட்டாக ப்ரௌன் கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில்
இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை ஸ்பூன் சேர்த்துங்க. நான் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய ஸ்பூனாக இருந்தால் அரை ஸ்பூன் சேர்த்துங்க. இது ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இஞ்சி பூண்டோட ரா ஸ்மெல் போட்டும், அது வரைக்கும் மிக்ஸ் பண்ணி கொடுங்க.
இஞ்சி பூண்டோட ராஸ்மெல்லாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அஞ்சு பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன். இந்த அஞ்சு பழுத்த தக்காளி நல்லா நைஸாக கட் பண்ணிக்கங்க. அப்படி இல்லைன்னா மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துங்க. அதையும் இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்குவோம். தக்காளியை சேர்த்து நல்லா ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி கொடுங்க. தக்காளி நல்லா வெந்து குழஞ்சி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. தக்காளி சேர்த்து ரெண்டு நிமிஷம் ஆச்சு. இப்போ தக்காளி நல்லா வெந்து குழஞ்சி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சிருக்க மசாலா சேர்த்துக்குவோம். அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். நான் காஷ்மீர் மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கனால காரம் கம்மியாக இருக்கும், அதனால் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் வச்சுருக்க மிளகாய்த்தூள் காரமாக இருந்துச்சுன்னா முக்கால் ஸ்பூன் சேர்த்துங்க போதும். அதோடு ஒரு டீஸ்பூன் சோம்புத்தூளும் சேர்த்துங்க. எல்லா மசாலா பொருளும் சேர்ந்து நல்லா வதக்கி கொடுங்க. இது நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இதுக்கு கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் சேர்த்துங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் ரெண்டு வேளைக்கு வச்சு சாப்பிட்லாம். காலை மாலை இரு வேளைக்கும் வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையில்லை. இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்துங்க. நம்ம ஆல்ரெடி வெங்காயம் வதக்கிறதுக்கு உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து கொஞ்சமாக சேர்த்துங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க.
அவ்வளோதான், தக்காளி தொக்கு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஃபைனல் டச்சாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்குவோம். கொத்தமல்லி தழை இல்லைன்னா கசூரி மெத்தி பவுடர் சேர்த்துங்க, அதுவுமே நல்லாயிருக்கும். கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அவ்வளோதான், தக்காளி தொக்கு ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் ரெடி ஆகிடுச்சு. இதில் நம்ம தண்ணி சேர்க்கல, அதனால் சீக்கிரம் கெட்டு போகாது. எண்ணெய் மட்டுமே சேர்த்து செஞ்சுருக்கோம். அதனால் நீங்கள் வெளியில் வச்சு பயன்படுத்தலாம். எப்படி இருக்குது பாருங்கள். நான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பீட்ரூட் சப்பாத்திக்கு தான் சைடிஷாக ரெடி பண்ணியிருக்கேன். காலையில் பீட்ரூட் சப்பாத்திக்கும் நைட்டு இட்லி தோசைக்கும் சைடிஷாக கொடுக்க போகிறேன். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே ஈஸி குக்கிங் தமிழ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. Thank you for வாட்சிங்.